ஹாய், இன்னைக்கு நம்ம ஏர் இண்டியாவில் மதுரையிலேருந்து சென்னைக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ யூஸ்வலாக நம்ம வந்துட்டு இந்த யூடியூப் சேனலில் நிறையா மதுரை சென்னை ட்ராவல் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் என்ன புதுசாக நம்ம மதுரை ஏர்போர்ட்லேருந்து மெட்ராஸ்க்கு ட்ராவல் பண்ணும்போது என்ன அம்யூனிட்டிஸ் ஏர் இண்டியாவில் ஆட் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சென்னை ஏர்போர்ட்டில் வந்துட்டு புது டெர்மினல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டெர்மினல் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்துட்டு போர்டிங் கார்டு வாங்குறதுக்காக நம்ம இப்போ கவுண்டரில் வந்துட்டு போய் நின்றுட்டு ஏர் இண்டியா கவுண்டரில் ஒரு போர்டிங் கார்டு வாங்கியாச்சு. ஸோ இங்கே வந்துட்டு மணி எக்ஸ்சேஞ்ச் கவுண்டர்ஸ்லாம் இருந்தது. நீங்கள் சப்போஸ் இங்கேருந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் சார்ஜ் கமிஷனுக்கு நீங்கள் மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்துட்டு இப்போ போர்டிங் கேட் பக்கத்தில் வந்து நிற்கிறோம். ஸோ இங்கே பொதிகை ஆட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் அட்வர்டைஸ் பண்ணுமோ அங்கே வந்துட்டு அட்வர்டைஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மேக் we அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி ஷோரூம் இருந்தது. காஃபி எக்ஸ்பிரஸ், முக்கியமாக ராம்ராஜ் காட்டன், எங்கே போனாலும் வந்துட்டு இந்த ஷாப் இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு சென்னை ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கரெக்டாக வந்துட்டு 1:50க்கு வந்துட்டு சென்னை ஏர் ஐ மீன் சென்னைக்கு வந்துட்டு மதுரையிலேருந்து கிளம்புவோம். AI 672 தான் நம்ம ஃப்ளைட்டோட நம்பர். ஸோ இப்போ நம்ம போக வேண்டிய அந்த ஃப்ளைட் வந்துடுச்சு. ஸோ இந்த ஃப்ளைட் எப்படின்னா பாம்பேலேருந்து சென்னை வந்துட்டு சென்னையிலேருந்து மதுரை வரும், மறுபடியும் மதுரையிலேருந்து சென்னை போயிட்டு சென்னையிலேருந்து பாம்பே போகும். ஸோ இப்படி தான் வந்துட்டு இந்த ஃப்ளைட் தினமும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு. வெயிட்டிங் ஏரியாவில் நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளைட் முன்னாடிலாம் 1:15க்கு இருக்கும். இப்போ கொஞ்சம் 1:50க்கு மாற்றிட்டாங்க ஃப்ளைட் டைமிங். ஸோ இந்த இடத்துல பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு சப்தகிரி ரெஸ்டாரண்ட்ல வந்துட்டு உள்ள ஆல்கஹால்லாம் சர்வ் பண்ணுவாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் போயிருந்தப்ப ஆல்கஹால் எதுவுமே சர்வ் பண்ணல, ஃபுல்லாக எம்டியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி இப்போ டிபார்ச்சர்ஸ்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்துட்டு எல்லா வகையான இண்டிகோ ஏர்கிராஃப்ட்டும் இங்கேருந்து கிளம்பும். So type of articles not allowed in hand baggage, அதாவது scissors, batteries, match sticks, power banks, I mean other kind of ஐட்டம்ஸ்லாம் டோட்டலாக ப்ரொஹிபிட்டட். ஸோ இங்கே வந்துட்டு மதுரையை போட்டுற மாதிரி அவங்க வந்துட்டு நிறைய பிக்சர்ஸ் அவங்க பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. So VI now enjoy free WiFi at Madurai airport. Vodafone வந்துட்டு இப்போ மதுரையில் ஃப்ரீ வைஃபை தராங்க, யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ ஃப்ளைட்டை போர்ட் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டோம். ஸோ யூஸ்வலாக பார்த்துட்டிங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்துட்டு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் இருக்குது. இது வந்துட்டு மதுரையிலேருந்து டேரெக்டாக சிங்கப்பூர் போகிற ஃப்ளைட்.
வழியாக.
ஸோ நம்ம இப்போ முன்னாடியெல்லாம் பஸ்ஸில் போயிட்டு இருப்போம். இப்போ இந்த ஏரோ பிரிட்ஜ் வழியாக டேரெக்டாக டெர்மினல் பில்டிங்லேருந்து டேரெக்டாக ஃப்ளைட்டுக்குள்ளே நுழைஞ்சிடலாம். ஸோ இதுதான் நம்ம ஃப்ளைட். நம்ம ஃப்ளைட்டில் இப்போ நம்ம ஒரு விண்டோ சீட்டை பிடிச்சிட்டு உக்காந்துட்டோம். ஃப்ளைட் வந்துட்டு புஷ் பேக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ளைட்டில் வந்துட்டு ரிவர்ஸ் கியர் கிடையாது. அதனால நம்மளுக்கு முன்னாடி ஒரு டோ வெஹிக்கல் ஒன்று இருக்கும். அதுதான் வந்துட்டு கொஞ்சம் ரிவர்ஸில் வந்துட்டு ஃப்ளைட்டை வந்துட்டு விட்டுரும். ஸோ அங்கேருந்து பைலட் கண்ட்ரோல் எடுத்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிடுவார். ஸோ இப்போ நம்ம ரன்வேயோட எட்ஜுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து ஃப்ளைட் நமக்கு டேக் ஆஃப் ஆகும். ஸோ மறுபடியும் வந்துட்டு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நான் மறுபடியும் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறேன்.
நம்ம ஃப்ளைட் மதுரை ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி வானத்தில் பறந்துட்டு இருக்கு. ஸோ மதுரை ஏர்போர்ட் பொதுவாக வந்துட்டு சிட்டின்ற அவுட்டரில் இருக்குது. நீங்கள் மதுரை சிட்டிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வரணும்னா மினிமம் அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவர் ஆகும். ஸோ நம்ம ஃப்ளைட்டில் வந்துட்டு எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸில் உட்காந்துருக்கோம். So every economic class seats பின்னாடியும் வந்துட்டு இந்த மாதிரி துபாய் ரியல் எஸ்டேட்டோட ஆடு நம்ம பார்க்க முடியுது, டனுபி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்ரே டேபிள் அப்படின்றது எல்லா எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ் பின்னாடி இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாம். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறது வந்துட்டு Airbus A320 model. So take off லேண்டிங்கில் நீங்கள் வந்துட்டு மொபைல்ஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். முக்கியமாக வந்துட்டு சீட் பெல்ட்ஸ் எப்படி நீங்கள் போடணும், உங்கள் பேகேஜை மேலே எப்படி வைக்கிறது, முக்கியமாக வந்துட்டு எமர்ஜென்சியில் வந்துட்டு ஃப்ளைட் தரையில் தரையிறங்கிடுச்சுன்னா மொத்தம் 8 எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்குது. எல்லாத்துலேயும் எப்படி நம்ம தப்பிச்சு வெளில போகணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. எமர்ஜென்சி எக்ஸிட் சீட் பக்கத்தில் உட்காந்துக்கிறவங்களுக்கு தீப்பொறி தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் தான் வந்துட்டு எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை ஓப்பன் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் பார்த்துட்டிங்கன்னா கேபின் க்ரூ, ஏர் ஹோஸ்டர்ஸ் உங்களுக்கு தெளிவாக கைட் பண்ணுவாங்க. எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை எப்படி ஓப்பன் பண்ணணும், அங்கேருந்து எப்படி பலூன் மாதிரி வெளியில் ஸ்லைடு வரும், அந்த ஸ்லைடில் அப்படியே சறுக்கிட்டு வெளியில் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த வரைபடத்தில் காமிக்கிற மாதிரி உங்களோட அந்த டோரை நீங்களே ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படி வெளியில் அப்படியே தூக்கி போட்டுடலாம். ஸோ இந்த வெளியில் நீங்கள் வந்துட்டு ஃபயர்லேருந்து எஸ்கேப் ஆயிடலாம். ஸோ எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸில் சப்போஸ் பிரேக் அடிக்கும் போது பிரேசிங் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சீட்டில் எல்லா பேரும் எப்படி நம்ம தலையை முட்டி கீழே வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்காங்களோ அந்த மாதிரி தான் உட்காரணும். ஆக்சிஜன் மாஸ்க் சப்போஸ் ஃப்ளைட்டில் வந்துட்டு ஆக்சிஜன் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுவே தானாக கீழே விழுந்துரும். அதை டக்கு நம்ம மூக்கில் எடுத்து சொருவிட்டு நம்ம இன்ஹேல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பக்கத்தில் இருக்க பேசஞ்சருக்கு வந்துட்டு ஆக்சிஜன் மாஸ்க் நம்ம சப்போர்ட் பண்ணணும். பிஸ்னஸ் கிளாஸ் சீட்ஸ்லலாம் வந்துட்டு லைஃப் ஜாக்கெட் அவங்களோட சேருக்கு பக்கத்துலேயே இருக்கும். எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்க்குலாம் வந்துட்டு லைஃப் ஜாக்கெட்லாம் சீட்டுக்கு கீழே இருக்கும். ஸோ இன்ஃபன்ட், அதாவது குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு லைஃப் ஜாக்கெட் எப்படி போடணும்னு சொல்லிட்டு சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு அதை மாட்டி விட்டு தண்ணியில் தள்ளி விட்டுறணும். அப்போ தான் வந்துட்டு அவங்கள மிதப்பாங்க. ஸோ நம்ம ஃப்ளைட்டை வந்துட்டு இப்போ சென்னை ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆக போகுது. ஸோ லேண்ட் ஆகும் போது சென்னை ஏர்போர்ட்டோட சிட்டி பில்டிங்ஸ் நல்லாவே தெரியுது. ஏன் அப்படின்னா சென்னை ஏர்போர்ட் வந்துட்டு சிட்டிக்கு நடுவில் இருக்குது. ஸோ லேண்ட் ஆனதுக்கப்புறம் நான் மறுபடியும் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
संकेत बंद किए जाने तक कृपया अपने निर्धारित सीट पर ही बैठे रहें। The temperature outside is 31 degrees Celsius. Please remain seated and do not open the overhead bins until the fasten seatbelt sign has been turned off. Please be careful while opening the overhead bins, as loose items may have moved during the flight. You may now use your mobile phones. The ground halt is approximately 45 minutes. Guests in transit to Mumbai are requested to remain seated and do not use the washrooms while the aircraft is being serviced. Please identify your hand luggage to the security personnel who will be on board shortly. If you notice any unattended belongings, kindly bring it to their notice. Guests with PHI bookings are requested to remain seated. You will be assisted once all the other guests have deplaned. On behalf of Captain M. Sudhir and the entire set of cabin crew, we thank you for choosing to fly Air India and look forward to welcoming you again soon. Namaste. Jai Hind.
So நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் தரை இறங்கிட்டோம். தரை இறங்கிட்டோன்னே வந்துட்டு உங்களுக்கு நிறைய பில்டிங்ஸ் நான் காமிக்கிறேன், சென்னை ஏர்போர்ட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு ஃபயர் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் ஒன்று இருப்பாங்க. அதாவது ஃப்ளைட்டில் சப்போஸ் தீ லேண்டிங் எப்போ பிடிச்சிருச்சு, ஃப்ளைட்டில் தீ பிடிச்சிருச்சு அப்படின்னா இந்த ஃபயர் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து நிறைய பேர் வந்துட்டு அந்த தீயணைப்பு வண்டிகளை எடுத்துகிட்டு வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. ஸோ இங்கே நிறைய இந்தியன் ஆயிலோட அந்த பெட்ரோல் நீங்கள் பார்க்க முடியுது. ஸோ அப்படிதான் பெட்ரோல் ஃபில்அப் பண்ணுவாங்க. ஸோ லெஃப்ட்ல வந்துட்டு ஒரு பில்டிங் உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்துட்டு T2 terminal. So first T1 டெர்மினலை தாண்டி போனோம், அதுக்கப்புறம் இப்போ T2 டெர்மினலை தாண்டி வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வந்துட்டு T4 டெர்மினலுக்கு போகும். ஸோ இப்போ ரொம்ப தூரம் அங்கிருந்து நம்ம டாக்ஸி வேல அப்படியே உருந்துக்கிட்டே வந்து இப்போ நம்ம T4 டெர்மினலை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பழைய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல தான் வந்துட்டு நம்ம T4 terminal இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா இந்த T4ன்றது இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ் இறங்குற மாதிரி அந்த பில்டிங்கை வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம வந்துட்டு Air India, Vistara, Air India Express இந்த எல்லா ஃப்ளைட்ஸுமே வந்துட்டு இந்த T4 டெர்மினல்ல வந்துட்டு பார்க் பண்ற மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம சென்னை வந்ததுக்கு இதுதான் வந்துட்டு அந்த அவுட் சைட் வியூ. ஸோ நிறைய பேசஞ்சர்ஸ் வந்துட்டு இங்கிருந்து பாம்பே போகும்போதுக்கு நம்ம சென்னை ஏர்போர்ட்ல லேண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களாம் வெளியில போக மாட்டாங்க, ஃப்ளைட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் சென்னையிலேருந்து பாம்பே போகிற பேசஞ்சர்ஸோட சேர்ந்து அவங்களும் அப்படியே வந்துட்டு பாம்பேக்கு கிளம்பிடுவாங்க. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு சென்னை ஏர்போர்ட்ல welcome to Kamaraj domestic terminal T4க்கு வந்துட்டோம். ஸோ இதே மாதிரி ப்ரீபெய்டு ஓலா, ஊபர், டாக்ஸிஸ் எல்லாமே வெளியில் அவைலபிளாக இருக்கும். ஸோ வெளியில வந்துட்டு உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷன்ஸ் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ சிட்டிக்கு நடுவில் இருக்கிறதுனால இது ஒரு அட்வான்டேஜ் ஆக்சுவலாக.
த்ரீ டைப்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஸோ நீங்கள் சப்போஸ் லே ஓவர் உங்கள் ஃப்ளைட்டுக்கு இருந்தது அப்படின்னா இந்த சேர்ஸில் நீங்கள் உட்காந்துட்டு அடுத்த ஃப்ளைட்டை நீங்கள் பிடிக்கலாம். ஸோ சென்னை ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெளியேறும் போது எக்ஸிட் A11க்கு வெளியில் இல்லாமல் எக்ஸிட் A10க்கு நீங்கள் வெளியில் வந்தீங்க அப்படின்னா உங்கள் காரோ பைக்கோ இந்த இடத்துல வந்துட்டு உங்களை பிக்கப் பண்ணிக்க சொல்லிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.